இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் தொடர்ந்து பரிந்து பேசுகிறார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்த வரலாற்று ஆசிரியர் யோசோபூஸ் என்பவர் எருசலேம் ஆலயத்தை பற்றி அருமையாக கூறுகிறார். இதோ ஆலயத்தினுடைய மைய பகுதியில்தான் அந்த கருவூலம் அமைந்திருந்தது. அது உயரமான பகுதியாக இருந்தது. பனிரெண்டு படிகள் கொண்ட தளமாக இருந்தது. அதை சுற்றி நிறைய தூண்கள், அதுவும் நிறைய நேரங்களில் அந்த பலிபீடத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களெல்லாம் திலான தகடுகள் ஒட்டப்பட்டிருந்தன. எழில்மிகு ஆலயம் வண்ண கற்களாலும் விலையுயர்ந்த கற்களாலும் வண்ணத்தினாலும் எழில்மிகு ஆலயமாக காட்சி அளித்தது என்று வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் எருசலேம் ஆலயத்தை பற்றி தெள்ளந்தெளிவாகவும் மற்றும் உலக இறுதி நாள் எப்படி இருக்கும் என்பதையும் உலகம் முடியும் காலத்தை பற்றியும் அறிவுறுத்துகிறார். இந்த நாளில் உலகம் முடிவை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இந்த உலகம் முடியும் தருவாயில் இருப்பதால் நாம் எவ்வளவு தயாரிப்போடு முன்மதியோடு இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக இந்த நாளில அவர் விளக்குகிறார். நாட்டுக்கு நாடு, அரசுக்கு அரசு சண்டையும் சச்சரவும் வரும். இந்த உலகமே ஒரு இருண்ட பாதைக்கு அழைத்து செல்லப்படும். ஆகையால் நிறைய நபர்கள் என் பெயரை கொண்டு இல்லாதை பொல்லாதை சொல்லுவார்கள், நீங்க நம்பாதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் எத்தனையோ நபர்கள் தீர்க்க தரிசனம் கூறினார்கள். இரண்டாயிரத்தில் உலகம் அழியப் போகிறது தீர்க்க தரிசனம் கூறினார்கள். எத்தனையோ நபர்கள் இதோ உலகம் அழியப் போகின்றது, ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், ஆண்டவருடைய பெயராலே நான் கூறுகிறேன், உலகம் அழியப் போகின்றது, உலகம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது என்றெல்லாம் பேசிய தீர்க்க தரிசனங்களெல்லாம் எங்கே சென்றன? பிரியமான சகோதர சொல்லே, இன்றைய நாளில் உலகம் அழிவா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வருகை எப்போது இருந்தாலும், உலகம் எப்போது வேணாலும் அழியட்டும், நான் அல்லது என்னுடைய குடும்பம், என்னை சார்ந்தவர்கள் அந்த வருகைக்காக எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். சொல்வார்கள் அல்லவா, மடியில் கனமே வழியில் பயமில்லை. ஆகையால் நான் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நான் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அந்த அளவுக்கு நான் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கின்றேன், பிரமாணிக்கமுள்ளவனாக இருக்கின்றேன், எந்த விதத்திலும் நான் யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் நினைக்கவில்லை என்றதெல்லாம் நினைவுபடுத்தி இன்னும் நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதை இந்த நாளில ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரி, கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம், ஆனால் செயல்பாட்டில் மனித சுபாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சில சோம்பேறித்தனம், ஒரு சில காரியங்களை தள்ளி போடுவது, அல்லது ஒரு சில நேரங்களில் அலட்சியமாக வாழ்வது, அலட்சியப்படுத்துவது, அல்லது ஒரு சில குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும், அல்லது ஒரு சில ஏமாற்று வழிகள் அல்லது ஏமாற்றுத்தனம் கொண்டவராக வாழக்கூடும், அல்லது வாழ்க்கையில உண்மையும் பிரமாணிக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும். எப்போதுமே நாம் ஆண்டவருடைய திருவுருகை காலத்திற்கு தயார் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆண்டவருடைய வருகை, அவருடைய பிறப்பு இன்னும் நமக்கு இன்னும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுக்க வேண்டும். அதற்கு இன்னும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும், சித்தமாக இருக்க வேண்டும். அந்த முன் தயாரிப்போடு வெளி அடையாளங்களில் மட்டுமல்ல, உடல் சார்ந்த வெளி அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட மனசார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகையால் ஒரு நாள் நடக்கும், இந்த எழில்மிகு அழகுமிகு ஆலயம் கூட இடிக்கப்படும் என்றால் நம்மெல்லாம் எம்மாத்திரம்? மனித சுபாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள், பெரிய பெரிய தலைவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு நாள் நாம் கல்லறைக்குத்தான் செல்லப் போகிறோம், நாம் மடிந்துதான் போகப் போகிறோம். அந்த காலகட்டத்தை, அந்த நேரத்தை, அந்த சூழ்நிலையை நினைத்து பார்த்து இப்போது கவலை கொண்டு ஐயோ என்று வாழ்வது அல்ல. வாழக்கூடிய காலங்கள், அனுபவிக்கக்கூடிய உறவுகள் அல்லது நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள் அத்தனையும் ஆசீர்வாதமாக அமைய இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா.
ஏதோ உலகத்தில் இருக்கக்கூடியது எதுவும் நிலையானதல்ல, எல்லாம் ஒரு நாள் மடிந்து போகும், அழிந்து போகும் என்பது எங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில மனித சுபாவம், போட்டி, பொறாமை, காய்மகாரம், அடுத்தவங்க இறந்தா அவன் செஞ்ச பாவத்துக்கு இறந்துட்டான், செத்துட்டான் என்று அலட்சியமாக பேசுவது. அதே எங்க குடும்பத்தில் நடந்தா வேதனை கொள்வது. அப்பா தகப்பனே, யாருக்கு நடந்தாலும் வேதனை தானே. வாழ்கின்ற போது நாங்கள் இனியவர்களாக, நல்லவர்களாக, நீர் எப்போது வந்தாலும், எப்போது நீங்கள் எங்களை அழைத்துக் கொண்டாலும், ஆண்டவரே வருகிறேன், ஆண்டவரே இதோ உன் அடியான் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவாக்கினர் சிமியோனைப் போல, ஆண்டவரே என்னை அழைத்துக் கொள்ளும், இதோ மெசியாவை கண்டுகொண்டேன் என்று சொல்லக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.